வணக்கம். போன எபிசோட்டில் ஜெர்மனி பெல்ஜியம் வழியாக பிரான்சை தாக்குவதற்கு திட்டம் போட்டது ஏன் என்று இந்த எபிசோட்டில் காணலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் கடைசி வாரம் ஆஸ்திரியா செர்பியாவுக்கு போர் அறிவித்த பிறகு உலகமே ஒரு பெரிய தீக்குளியலுக்கு தயாராகுது. ரஷ்யா வந்தது எப்படி? செர்பியா தன்னோட சகோதர நாடான ரஷ்யாவை பார்த்து நீங்க எனக்காக நிற்பீங்களா அப்படின்னு கேட்டதன் காரணமாக வந்தது. ரஷ்யா உடனே செர்பியாவுக்கு நாங்க ஆதரவு தர்றோம் என்று அறிவிச்சிட்டாங்க. ரஷ்யா தனது படையை தயார் செய்து விட்டது. இதை கேட்டு ஆஸ்திரியா ஜெர்மனியிடம் சொன்னது. இதனால் ஜெர்மனி ரஷ்யா உன் படையை திரும்ப அழைங்க என்றது. ரஷ்யா மறுத்தது. இதை கேட்டு ஜெர்மனி கோபமாயிடுச்சு. ஏன்னா ஜெர்மனி ஆஸ்திரியாவின் உறவுக்காரன். ஜெர்மனி நாங்களும் போர் அறிவிக்கிறோம் என்றது. ரஷ்யா எதுவும் கேட்டா கேட்டதாக தெரியவில்லை. ஜெர்மனி ரஷ்யாவுக்கு போர் அறிவித்தது. ஜெர்மனி பிரான்சுக்கு எதிராக போர் ஆயத்தமானது. ஏன் என்றால் பிரான்ஸ் ரஷ்யாவின் தோழி. ஜெர்மனியோட திட்டம் ரஷ்யாவின் தோழியான பிரான்சையும் தாக்கணும். இப்போது சின்ன தகராறு பெரிய போராக மாறுது. இதனால் பெல்ஜியம் வழியாக பிரான்சுக்கு போர் தாக்குதல் பண்ண திட்டம் போடுது. ஜெர்மனி பெல்ஜியம் வழியாக பிரான்சை தாக்க வழி கேட்டது. ஆனால் பெல்ஜியம் ஒரு அமைதியான நாடு. அவங்க போருக்கும் தயாராக இல்லை. ஜெர்மனி கேட்டது போல் வழியும் விடுவதாக இல்லை. ஜெர்மனி கேட்டது, தோழா வழி கொடு என்றது. பெல்ஜியம் இல்லை என்றது. ஜெர்மனி கடுப்பாகிவிட்டது. அதனால் பெல்ஜியத்தை தாக்கியது. இதனால் பெல்ஜியத்தின் நண்பன் இங்கிலாந்து கோபமாயிடுச்சு. நாங்க பெல்ஜியத்திற்கு ஆதரவு தர்றோம், இங்கிருந்து ஜெர்மனிக்கு போர் அறிவிக்குது. இங்கிலாந்தும் போரில் இறங்கிவிட்டது. நல்லா கேளுங்க வியூவர்ஸ், இது வரைக்கும் ஒரே இரண்டு நாடுகள் போரிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்க, ஏழு நாடுகள் ஏழு நாடுகள் வரை பக்கம் பிரிச்சு களத்துக்கு குதிக்குது. உலக போர் ஆரம்பமாகுது. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு உலகில் உலகம் எப்படி ஒரு சின்ன தகராறிலிருந்து ஒரு மாபெரும் உலகப் போருக்குள் இழுத்துச்சு என்பதை காட்டும் தருணம். அடுத்த எபிசோட்டில் சந்திப்போம். பாய் வியூவர்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நன்றி, வணக்கம்.